ஆயுஷ்மான் பவ.
வேண்டி எந்திரம் வாங்கி வச்சவன் நல்ல மாற்றம், டபுள் ஒன்றுக்கு டபுள் மடங்கு மாற்றம் கிடைச்சிச்சான். ஆனாலும் இதுக்கு வர்றதுக்கு கூட நேரம் இல்லையா அப்படின்னு அவரே சொல்லிட்டு போறாரு.
நல்லா வச்சுக்கோங்க.
ஆனால் உள்ள சிறப்பாக இருக்கு. லட்சுமி பார்த்து நானும் மறந்துட்டேன். வெளியே ஒன்றுக்கும் தெரியல, உள்ளே போனால் பிரம்மாண்டமாக இருக்கு.
இப்போ தான் நான் நல்லா கிளியரன்ஸ் கிடைக்கும். அந்த மரம் தான் இருக்கு.
ஐயா நம்ம ஊதி பாரு, அவரையே கும்பிடுறாரு. ஞாயிற்றுக்கிழமை கோயில் போகிறது சார் வேலை இருக்குமா?
இருக்கும். ஆயுஷ்மான் பவ. பார்த்தீங்களா, நான் தொடும்போது எந்த ஒரு ரியாக்ஷனும் இல்லாமல் அமைதியாக.
ஏன்னா குழந்தை பாக்கியம் கிடச்சிருக்கு, தொழில் கடன் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நல்ல மாற்றம் கிடைச்சிருக்கு. நிறைய பேர் இதில் பெரிய பெரிய மில்லு வியாபாரி முதல் கொண்டு ஏன்னா மில்லை வச்சுட்டு போகிறேன்றவன் இங்கே வந்து வேண்டி எந்திரம் வாங்கி வச்சவன் நல்ல மாற்றம், டபுள் ஒன்றுக்கு டபுள் மடங்கு மாற்றம் கிடைச்சிச்சான். ஆனாலும் இதுக்கு வர்றதுக்கு கூட நேரம் இல்லையா அப்படின்னு அவரே சொல்லிட்டு போகிறார். அந்த மாதிரி இந்த தெய்வத்துக்கிட்ட நல்ல மாற்றங்கள் எல்லா சிறப்பும் இருக்குது. கல்யாண தடை, குழந்தை பாக்கி தடை, எல்லா விசேஷமும், கல்வி ஒன்றும் இல்லை. +2 படித்த பையன் MBBS join பண்ணிருக்கான் செலவு இல்லாமல். அந்த மாதிரி சரஸ்வதிட்டு அந்த மாதிரி மாற்றங்கள் இந்த மாதிரி ஏகப்பட்ட பேருங்கய்யா. இதெல்லாம் அந்த மாதிரி விசேஷமாக இருக்குது.
தொழில் ரீதியாக வந்து எந்திரம்லாம் கொடுக்குறீங்க?
ஆமாம், தொழிலுக்கு கடன் பிரச்சனை, கல்யாண தடை, அந்த இதுக்கு எல்லா இதுக்குமே அது கிடைக்குது.
சிறப்பாக
நல்ல மாற்றம் கிடைச்சிருக்கு. அதேமாதிரி இந்த குபேர வல்லம்ன்ற ஒன்று இருக்குது.
சரிங்க.
இந்த வல்லத்தை வாங்கி காயின் மட்டமாக வச்சு அதுக்கு மேலே குபேரர் வச்சு வழிபட்டால் செல்வங்கள் கூடி வர்றதும் வீட்டில் பணங்காசு தங்குறதும் ரொம்ப விசேஷமான மாற்றம் கிடைச்சிருக்கு.
வரும்போது மெயின் வாங்கிக்கலாம்.
வாங்கிட்டு போகிறாங்க. மட்டும் இல்லை, சென்னை குபேர கோயிலிருந்து வாரம் ஒருக்கா வராங்க.
இங்கேங்களா?
ஆமாம், இது 10 10 பீஸ் வாங்கிட்டு போகிறாங்க.
எவ்வளோங்க? எவ்வளோ?
ஒன்று 500 ரூபா வருது. ஏன் இங்கே வாங்குறேன்னு கேட்கும்போது அவர் சொல்கிறார், இங்கே வாங்க நல்ல பலன் கொடுக்குது, அதனால இங்கேருந்து வாங்கிட்டு போய் நாங்கள் எங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்றாங்க.
சரிங்க.
அண்ணா ரெடி ஆயிடுச்சு, வாங்கண்ணா.
இதாம்மா தான் வரேன். ஒரு அஞ்சு ஒன்றும் இல்லை, பல்லப்பட்டியில் இருக்காங்க மில்லுக்காரன். வீடு எங்கே தெரியுமா? புது ரோடு.
ம்.
இங்கேருந்து இப்படி போகிறவன் இங்கே வந்து பார்க்க நேரம் இல்லையா? அந்த மாற்றம் கிடைச்சிருச்சு. மில்ல வித்துட்டு போறேன்னு ஒன்றும் இல்லாத மாற்றம் கிடைச்சிருச்சுன்னு சொல்லி அவனால வந்து வந்து பார்க்கறதுக்கான நேரம் இல்லை.
புது வீடு எங்கே இருக்குது எவ்வளோ ஐயா?
அது வந்து 3 ரூபா
300 எப்போ வேணாலும்.
என்ன கொண்டு போய் கடையில் வச்சுக்கணும். என்ன தேவை நமக்கு நோய்கள், மாற்றங்கள், கடன் பிரச்சனைகள், உடல்நல பிரச்சனைகள் இதெல்லாம் தேவை வேண்டியது கடையில் வச்சுக்கணும் எந்திரத்தை.
ஆ சரிங்க.
இதனுடைய குங்குமத்தை வந்து வீட்டில் வச்சு டெய்லி வச்சுட்டு போகணும்.
சரிங்க.
ஒரு வீட்டில் இருக்கவங்க மட்டும்தான் வச்சுக்கணும். அதை அடுத்த வாசத்துக்கு இருக்கவங்க வைக்கக்கூடாது.
ம். ஆ சரிங்க.
அந்த மாதிரி விசேஷமான மாற்றங்கள் கிடைக்குது. அதனால பெரிய பெரிய லெவலில் இருக்கவங்களாம் வந்து சொல்லி வாங்கிட்டு போகிறாங்க.
ஆ
நல்ல மாற்றங்கள் கிடைச்சிருக்கு.
புக்கே தந்துடுவீங்களா?
எப்போ வேணாலும் வாங்கிக்கலாம். சுற்றி வந்துட்டுமா? வந்துட்டுமா?
பூஜை பண்ணுங்க, அப்படியே போட போடுங்க அப்படியே அப்படியே.
ஆமா,
ம்.
அந்த தண்ணி சாட்சி தண்ணி இழுத்து விட்டீங்களா?
ஆ இழுத்து விட்டேன்.
சரிம்மா, ஒரு 5 நிமிஷம் பூஜை பண்ணிட்டு வந்துடுறேன். நான் வேறு துணி போகணும். ஒரு 5 நிமிஷம் வந்துடுறேன். தீபார்த்தனை கொடுத்துட்றேன். தூங்குறானா?
ம்.
நான் அங்கே வந்துடுவேன், துருவிக்கு வந்துடுவேன். ஆமாம், இது 5 நிமிஷம் தான், அதிகபட்சம் இல்லை. சுற்றி வர்ற நேரம் 5 நிமிஷம், அவ்வளோதான். துர்கை அபிஷேகத்துக்கு நான் தான் போகணும்.